Om sakthi பராசக்தி. என் அன்பு குழந்தையே, உனக்கு என்ன குழப்பம்? நீ எடுக்கும் முடிவு சரியானதுதான். உன்னுடைய எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ சில முடிவுகளை துணிந்து நீ எடுக்கப் போகின்றாய். அதனால் உனக்கு நன்மைதான் நடக்கும். எனவே நீ எடுத்த முடிவை பற்றி கவலையே படாதே. சில பயணங்கள் மற்றும் மாற்றங்கள் உன் வாழ்வில் நடக்கும். எல்லாமே உனக்கு நன்மையே செய்யும். எதுவும் ஒன்றும் ஆகாது. அது நல்லபடியாகவே நடக்கும். எல்லாம் உனக்கு நன்மையே செய்யும்போது நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ எடுத்த முடிவு சரியே. அடித்து சொல்கிறேன், உன் வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். அந்த முடிவிலிருந்து நீ பின் வாங்கக்கூடாது. எப்போதும் என் நாமத்தையே உச்சரித்து கொண்டிரு. அது உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் நிச்சயம் காக்கும் கண்மணி. மற்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை நீ கவனத்தில் கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் எது சரியானதோ அதையே நீ செய்து வா. நான் இருக்கின்றேன். உனக்கு என்னவெல்லாம் நல்லது செய்தால் நீ எப்படியெல்லாம் மகிழ்ச்சி அடைவாய் என்று நான் கற்பனை கோட்டையே கட்டி வைத்திருக்கின்றேன். என்னுடைய குழந்தை எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ஆவலாக இருக்கின்றேன். அதை காண நிச்சயம் நான் துணை இருப்பேன். உன்னுடைய குழப்பத்திற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் நான் இப்போது வந்திருக்கின்றேன். நீ எடுக்கும் முடிவு சரியே. பின் வாங்கி விடாத என் தங்கமே. நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக. உன் எதிர்காலம் நல்லபடியாக இருக்க நீ எடுத்த முடிவுகள் சரியானது. சரியான நேரத்தில் சரியாகத்தான் இந்த முடிவை நீ எடுத்திருக்கின்றாய். அதனால் பயப்பொள்ளாதே. நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது. நான் உனக்கு இப்போது துணையாக இருக்கின்றேன். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே நான் துணையாக இருப்பேன். ஏனென்றால் உன் பாவகாலம் எல்லாம் முடிந்து புண்ணிய காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. நீ செய்த புண்ணியங்கள் நிறையவே இருக்கின்றது. நேர்மறை சிந்தனைகளோடு உனக்கு என்ன வேண்டும் என்பதில் ஒரு தெளிவான முடிவு எடுத்திருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையை நினைத்து ஒரு நல்ல முடிவு நீ எடுத்திருக்கின்றாய் அல்லவா? அது நிச்சயம் நன்மையாகவே இருக்கும். எல்லாமே நல்லபடியாகவும் நடக்கும். உன் தேவையற்ற சஞ்சலங்களை, தேவையற்ற குழப்பங்களை, தேவையற்ற பயத்தை உன் மனதிற்குள்ளே நீ கொண்டு வந்து விடாதே. அது உன்னை மேலும் அமுக்கிவிடும். முன்னேற முடியாமல் அது உன்னை தடுத்துவிடும். அதனால் தான் சொல்கிறேன், உன் மனதிற்குள்ளே இப்போது நேர்மறை புகுந்து இருக்கிறது. அதனால் தான் இனி உனக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நான் சொல்வதும் உன் காதில் விழுகின்றது. நல்லதே நடக்கும். கவலையின்றி சந்தோஷமாக எடுத்த முடிவில் நீ உறுதியாக இரு. நல்லது நடக்கும்.
இந்த நீ வணங்கும் உன் அம்மாவை நினைத்து இந்த தீபத்தை நீ ஏற்று. நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும், சந்தோஷமாகவே வாரும். நான் இருக்கின்றேன். Om sakthi பராசக்தி அம்மா தாயே போற்றி.